இன்விசிபிள்ஸ்னால் that is கண்ணுக்கு தெரியாது. That is யார் போய் உட்காந்துன்னு இருக்கா, அங்கேருந்து காசு வருதுன்னா. அதே மாதிரி இப்போ இந்த டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஃபேப் எக்யூப்மெண்ட் வாங்குறச்ச they will buy in dollars.
ம்.
Air India lease rent கட்டுறச்ச they will pay in dollars. So ஒரு 6 months நீ அமெரிக்காவில் இருக்கணும்னா உனக்கு அட்லீஸ்ட் $25,000 வேணும்.
ஆமாம்.
ஸோ நீ என்ன பண்ணுவேன்னா எல்லாரும் பிளாக்ல தான் போய் வாங்குவான். நம்ம ட்ரம்ப் வந்து நம்ம தோஸ்து, கஜாக்கி தோஸ்த் அப்படின்னு நினச்சின்னு அந்த ட்ரம்ப்பு முதுகில் குத்தி டேரிஃப் மேலே டேரிஃபாக போட்டான். அதனால் என்னென்னா நம்ம அதை வந்து ஒரு ஒரு கண்ட்ரியோடையும் எந்த ஊரில் நம்ம எக்ஸஸ் ட்ரேட் பண்ணுறோம், கம்மியாக பணம் வருதுன்னு வாங்கணும், ஜாஸ்தி வெளில அனுப்பணும். ஒரு 10 கண்ட்ரியோட தான் நம்ம ட்ரேட் சர்ப்ளஸ்ஸு, மற்றெல்லாம் நம்ம ட்ரேட் டெபிசிட் தான் குட்ஸில். அந்த ட்ரேட் சர்ப்ளஸ் மேக்ஸிமம் நம்ம இருக்கிற ஊர் அமெரிக்கா. $25 பில்லியன் அதோ நம்ம அமெரிக்காவுக்கு எக்ஸஸாக இம்போர்ட் பண்ணி தான் அந்த கேப்பை ஃபில் பண்ணியிருந்தோம், எக்ஸ்போர்ட் பண்ணி.
எக்ஸ்போர்ட் பண்ணி. எக்ஸ்போர்ட் பண்ணி. ம்.
அதை ஒரேடியாக அவன் புள்ளி வச்சுட்டான். ஸோ அதனால் அது வச்ச அன்னிலேருந்து ரூபா விழுந்துட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 4% வரைக்கும் கொண்டு போயிட்டான். நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம ஊரில் விலைவாசியே ஏறலன்னு சொல்லி நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சுனே வந்துட்டோம். ஸோ அமெரிக்காவில் நீங்கள் 4% கிட்ட கிடைக்கும். Government of India 6.5%. Gap எவ்வளோ? 2.2% தான் gap. So that is not per year. எவ்வளோ ருப்பி விழுறது? 3%. ஸோ இந்தியாவில் போட்டால் negative return. Unless the Indian interest rate ஏறலைன்னா பணத்தை வெளில எடுத்துன்னு போகிறதுக்கு க்யூவில் நின்று பணத்தை வெளில எடுத்துன்னு போகிறான்.
ம்.
ஏன்னா அமெரிக்கன் பாண்டு 4% கவர்மெண்ட்டு, நம்மளது வெறும் 6.5 7 தான். ஸோ டிப்ரிசியேஷனில் நெகட்டிவ் ஆகிடுதுன்னு இந்தியன் கவர்மெண்ட் பாண்டையும் விற்று காசு எடுத்துன்னு போயிட்டு இருக்கான்.
ம்.
ஸோ ஓவராலாக your economy has become unattractive for the foreign investor to such an extent.
ம். ம்.
தலைவரோட ஃபாலோவர்ஸ் இருக்காங்க வெளிநாட்டில், நம்ம என்ஆர்ஐ தலைவர் போனால் டான்ஸ்லாம் ஆடுறாங்கல்ல, நம்ம போய் பார்த்து சந்தோஷப்படுறோம்ல, அவன் தானே என்ஆர்ஐ டெபாசிட் போடுறான்.
ம். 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 ம்.
அவனே பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் முதல் ஹாஃபில் வந்து 50% லெஸ். அதாவது போன வருஷம் $100 இருந்ததுன்னா என்ஆர்ஐ இந்த வருஷம் $50 ஆக்கிட்டான், $60 ஆக்கிட்டான்.
ம். ம். ம்.
ஸோ இதெல்லாம் சேர்த்து ரூபா மேலே பயங்கரமாக ப்ரெஷர் போட்டுரும்.
இதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் எனக்கு
இதில் என்ன பண்ணலான்னா, எவ்வளோ தாண்டா போடுவேன்னு சொல்லிட்டு ஆர்பிஐ சும்மா இருந்தான்னா 93 94 போய் நின்றுடும்.
ஒரு ஃபண்டமெண்டல் ஃப்ளா ஒன் லாஜிக்கில் இருக்குது.
சொல்லு.
எங்கள் மாரி சாது எங்கள் ஆளுக்கெல்லாம் என்ன தோணுதுன்னா, நாங்கள் ஏர்ன் பண்ணது ஸ்பெண்ட் பண்ணதெல்லாம் ருப்பீஸில். நீங்கள் சொன்னதெல்லாம் பணக்காரனோட ப்ராப்ளமு, கம்பெனியோட ப்ராப்ளமு, இவனா பொருள் வாங்குறான் அவனுக்கு அது கவர்மெண்ட் ப்ராப்ளமு, நம்ம தலைவர் எங்கேயாவது வெளியூர் போனா அவரோட ப்ராப்ளமு, என்ஆர்ஐ ப்ராப்ளமு. முக்கால்வாசி இந்தியன்ஸ் வந்து நீங்கள் சொல்றது மாரி 15,000 ரூபாய் சம்பளத்தில் தான் இருக்கும். வாங்குறதே ஏதோ ஒரு 8 தான் வாங்குறோம். அதுவும் நாங்கள் 8 வாங்கி தான் 8 தான் செலவு பண்ணுறோம், ருப்பியில் தான் இருக்கும். ஸோ டாலர் ஏறினா என்ன, என்ஆர்ஐ என்ன ஏறினா, அதெல்லாம் ஏதோ நீங்கள் சொல்கிறீங்க, சரி ஏதோ கேட்டுக்கிறோம், அது மாதிரி தான் தோணுது.
சரி, இப்படி நினைக்கிறல்ல, உனக்கு என்ன ப்ராப்ளம்னு வரேன்.
எங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லலாம்.
இப்போ கருத்தால பல் தேய்க்கிறல்ல, எதில் தேய்க்கிற?
ப்ரஷ்ல.
ப்ரஷ்ல தேய்க்கிற. பேஸ்ட் என்ன யூஸ் பண்ணுற? கால்கேட்டு இல்லாட்டா அந்த பெப்சோடென்ட் யூஸ் பண்ணுறியா?
ம் ம்
கால்கேட் வந்து, கால்கேட் பாமாலிவ் வந்து ஃபாரின் கம்பெனி.
ம்
ஒரு ஒரு வாட்டி நீ பல் தேய்க்கிறச்ச டாலரில் அவன் ராயல்ட்டி வாங்கிக்கிறான்.
சரி, அவன் வாங்கிக்கிறான் அவன் கம்பெனி கிட்ட இருந்து. அது எனக்கு என்ன சம்மந்தம்?
அது என்ன ஒன் டைம் தானே போகிறது பணம்.
லோக்கல் ஃபேக்ட்ரியில் எங்கேயோ இங்கே
அந்த லோக்கல் ஃபேக்ட்ரி என்ன, நீ பல் தேய்க்கிறதுல இருந்தா அவனுக்கு காசே போகும் லோக்கல் ஃபேக்ட்ரிக்கு. நீ தேய்ச்சா தானே உனக்கு ராயல்ட்டி. நீ பெப்சோடென்ட் தேய்க்கிறியா, இல்லாட்டா பல்கேட் தேய்க்கிறியா, சர்ஃப் யூஸ் பண்ணுறியா, டைடு யூஸ் பண்ணாலும் அவனுக்கு ராயல்ட்டி போகும்.
சொல்லுங்க, இருங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, கடைசியில் வந்து எல்லாம் எங்கள் தப்புங்கிறீங்க. நாங்கள் வந்து சைனா புள்ளியார் வாங்கினா எங்களால் தான் அது ஏறுது, நாங்கள் சைனா கேலண்டர் வாங்கினா தான் எங்களால் பண்ணதெல்லாம் நீங்கள், பிஸ்னஸ் செய்யறதெல்லாம் நீங்கள்.
ஆமாம், ஏன்னா
நாங்கள் ஏதோ சரி சீப்பாக ரெண்டு ரூபாய் சேவ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு சைனா புள்ளியாரை வாங்கிட்டோம். எல்லாத்தையும் எங்கள் மேலே சேர்த்துட்டீங்க. பழைய என்ஜாய் பண்ணதெல்லாம் நீங்கள்.
பல் தேய்க்கிறியா?
தேய்க்கிறோம்.
தேய்ச்சியா?
ஆ.
பெப்சோடென்ட் நல்லா இருந்ததா?
ம்.
ரைட்டா?
ம்.
காசு யாருக்கு போகிறது? ஹெச்யூஎலுக்கு போகிறதா?
போகிறது.
ஹெச்யூஎல் முதல் ராயல்ட்டி கொடுக்கணுமா? ராயல்ட்டி இல்லைன்னா விலை ஏற்றுவானா?
சரி, ஏற்றுறாங்க.
சரி விடு.
ம், புரியுது நீங்கள் சொல்லுது. கடைசியில் எல்லாம் எங்கள் தலையெழுத்துங்கிறீங்க.
இப்போ கார் ஓட்டுறீங்க, மாருதி கார் வாங்குறீங்க.
ம் ம்
மாருதி காருக்கு கவர்மெண்ட் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்லாம் கொடுக்குது.
ம்
மாருதி யார் ஓனர்? ஒரு காலத்தில் இந்தியன் கவர்மெண்ட் ஓனராக இருந்தது.
ம்
அதை கஷ்டப்பட்டு வாஜ்பாய் வந்து சுசுக்கியை ஓனராக மாற்றினார்.
ம்
அப்போ மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னாங்க.
ம்
அவன் என்னடான்னா ஒரு ஒரு வாட்டியும் கார் வாங்க வச்சா ராயல்ட்டி வாங்கி பேக்கெட்டில் போட்டுன்னு போகிறான்.
ம்
இப்போ அவன் கவர்மெண்ட்டையும் மிரட்டுறான்.
ம்
இந்தியன்ஸ் பண்ணுறாங்க பாரு, மஹேந்திரா அண்ட் டாட்டா, அந்த காருக்கு ஹையர் டேக்ஸ் போடு, கார்பன் டேக்ஸ்.
ம் ம்
நாங்கள் சின்ன கார் பண்ணுறோம், எங்களுக்கு கம்மியாக டேக்ஸ் போடு, இல்லாட்டா நான் சின்ன கார் பண்ணுறதையே நிறுத்திடுறேன் அப்படின்னு மிரட்டின்னு இருக்கான்.
ம் ம்
ஸோ அதுக்கு ஒரு டேக்ஸ் ஆச்சா?
ம்
Petrol போடுறியா?
ம்
எனிவே 100 ரூபா கொடுத்துன்னு இருக்கிற.
ம்
பாவம் அம்பானி கட்டப்படுறாரு. $60க்கு நீ 80 ரூபா கொடுத்துன்னு இருந்தா 80 ஒரு வருஷத்துக்கு முன்னாடி.
ம் ம்
இப்போ ஒரு பேரலுக்கு 60 into 80 எவ்வளோ?
4800 கொடுத்துட்டு இருந்த.
ம்
இந்த வாட்டி இப்போ 60 into 90 540 கொடுக்குற. அதே விலையில தான் இருக்குது.
ம்
$60 $60.
ம்
போன வருஷம் 4800, இந்த வருஷம் 5400.
இருங்க இருங்க, நீங்கள் ஒன்றே ஒன்று ஆர்குமெண்ட் இல்லைங்க. என்ன சொல்கிறீங்கன்னா, எல்லா இன்ஃப்ளேஷனும் நம்ம பணவீக்கம் வந்து இதனால தாங்கிறீங்க. அதெல்லாம் இல்லையே. இப்போ அதான் ஆமாம், அதான் நாங்களும் சொல்கிறோம்.
பணவீக்கமே இல்லைப்பா இந்தியாவில். இந்தியாவில் பணவீக்கமே இல்லை. இது இந்தியாவில் பணவீக்கம் இருக்குன்னு நீ தான் சொல்கிற, தப்பு. பணவீக்கமே இல்லை.
நீங்கள் இப்போ சொன்னதெல்லாம் வந்து அவன் ராயல்ட்டி ஜாஸ்தி கேட்குறான், அதனால தான், அதனால நீங்கள் எல்லாம் வந்து இந்த என்ஆர்ஐ.
அதெல்லாம் நடக்கிறதே, அது அப்படித்தானே போகிறது. சரி, இதெல்லாம் அது இப்படி ஆயிடுச்சா?
ம்
இப்போ நம்ம லண்டன்லாம் நானையும் போயிட்டு வந்தோமா, நிறைய லோவர் மிடில் கிளாஸ் பசங்கள்லாம் வீட்டு கீடு சொத்தெல்லாம் வச்சு பிளட்ஜ் பண்ணி அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்களா?
ம் ம்
அப்பா அம்மா இங்கேன்னு டாலர் அனுப்ப பார்த்தல, நீ இப்படி ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன்னா, ஊரில் கடன் வாங்கியிருக்கேன்னா, பவுண்டு பவுண்டாக வீட்டிலேருந்து வருதுண்ணா அப்படிங்கிறிய. முன்னாடி 90 பவுண்ட் இருந்தது, இப்போ 115 பவுண்ட் ஆகிடுச்சு. 105 110 பவுண்டு.
ம்
இப்போ முன்னாடி என்ன பண்ணால், உன் பையனுக்கு $1000 மாதம் அனுப்பணுன்னா 80,000 ரூபா அனுப்பிச்சிட்டு இருந்தேன்.
ம்
70,000 ரூபா இருந்தது, 70 80 ஆச்சு, 80 இப்போ 90 ஆயிடுச்சு. இப்போ நம்ம வீட்லேயே 2 பசங்க வெளிநாட்டில் படிக்கிறாங்க.
ம்
இப்போ போன வருஷம் சாஸ்வத்துக்கு நீ கொடுத்துருந்த அதே 1000 யூரோ தான் இப்போ 1000 யூரோ தான்.
ம்
போன வாட்டி 95 90ன்னு கொடுத்துருந்த இடத்துல இப்போ 110ன்னு கொடுக்கணும். இப்போ அம்பானி பையன் வெளிநாட்டில் படித்தா அவனுக்கு ப்ராப்ளம் கிடையாது. முக்கால்வாசி படிக்கிறது மிடில் கிளாஸ் பசங்க.
ம்
அவன் யூரோவில் ஃபீஸ் கட்டணும், யூரோவில் இருக்கணும், யூரோவில் சாப்பிட்ணும்.
ம் ம்
எவ்வளோ ஆச்சு? ஆஸ்திரேலியாவில் படிக்கிறாங்க, கனடாவில் படிக்கிறாங்க, யூரோப்பில் படிக்கிறாங்க, ரஷ்யா யுக்ரைனில் வந்து எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க, சைனாவில் எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க, அமெரிக்காலையும் படிக்கிறாங்க, இங்கிலாண்ட்லேயும் படிக்கிறாங்க.
அதுக்கு தான் நாங்கள் டிஃபெண்ட் பண்ணுறோம் ருப்பியை. இதுமாரி எங்கள் மிடில் கிளாஸில் தான் நிறையா வந்து படிக்கிறாங்க. எங்களுக்கு தான் வலி ஜாஸ்தி, எங்களுக்கு தான் வலி ஜாஸ்தி.
இதை டிஃபெண்ட் பண்ண மாதிரியே தெரியலையே.
அதனால தான் நாங்கள் வந்து பரவாயில்ல, எங்கள் ரிசர்வ் ட்ராப் ஆனாலும் அது short term pain, long term gain.
ரெண்டு விதம். இந்த அருண் ஜேட்லி காலத்தில் அவன் தான் சீஃப் எக்கனாமிக் அட்வைசராக இருந்தான்.
ம் ம்
அவனை பிடிக்கலன்னு நாங்கள் அனுப்பிச்சிட்டோம்.
ம்
அந்த பையன் என்ன பேப்பர் எழுதுறான்னா, A1 A2ன்னு 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களாம்.
ம்
அவங்களுக்கு அகேன்ஸ்டாக எல்ஐசி ஓட்டே போடாதான். அவனுக்கு அகேன்ஸ்ட் அவனை அமெரிக்காவில் பணம் வாங்கக்கூடாதுன்னு பேன் பண்ண அப்புறம் கூட ஷேரை வாங்கிகிட்டே இருப்பாங்களாம் எல்ஐசி.
ம்
அவங்க என்ன ரெசல்யூஷன் போட்டாலும் கரெக்டுன்னு எல்ஐசி பாஸ் பண்ணிட்டோம்.
உங்கள் கவர்மெண்ட் இருக்கும்போது தான் டாட்டா இப்படிலாம் டிஃபெண்ட் பண்ணீங்க.
இருப்பா சொல்கிறது. அந்த டாட்டாவும் தான் 758 கோடி கொடுத்துருக்கான்ல கூட. இப்போ எல்லாரும் கொடுத்தானோ.
ம்
இப்போ இந்த A1 A2 என்ன ப்ராப்ளம்னு நான் சொல்லவே வரலையே.
ம்
இந்த டாட்டா படுபா இப்போ என்ன பண்ணுறான், டாலரில் ஜாஸ்தி சம்பாதிக்கிறான், ரூபாவில் கம்மியாக இருக்குது.
ம்
டேர்ன் ஓவர்லேயே 65% டாலராக மாற்றிட்டு போகிறதுக்கு முன்னாடி.
ம் ம்
அதனால் நீ வந்து அவனுக்கு கவலையே கிடையாது.
ம்
இந்த A1 A2 முக்கால்வாசி ஏர்னிங்ஸ் எல்லாம் இந்தியாவில் ருப்பியில் இருக்குது.
ம்
அதனால என்னென்னா கடன் மட்டும் டாலரில் வாங்கிட்டான். இந்த ஜியோ கட்டுறதுக்கு எல்லாம் டாலர் கடனாக வாங்கிட்டார்.
ம் இல்லைங்க, எனக்கு ஒரே ஒரு டவுட் அதில்.
அது இருப்பா, இல்லை கொஞ்சம் இரு.
ம்
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் போட்டுட்டார், அதெல்லாம் டாலர் கணக்கில் வந்துருச்சு, டாலரில் கடன் வாங்கிட்டார்.
ம் ம்
ஆனால் அந்த ரெவன்யூ எல்லாம் ருப்பியில் வருது.
ம்
அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ பிரின்சிபல் வந்து $1 பில்லியன் கட்டணும்னு வையி.
ம்
$1 பில்லியன் அவர் கடன் வாங்குறச்சு 70 ரூபா இருந்தது.
ம்
7,000 கோடி கடன் வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கோ.
ம்
இப்போ பிரின்சிபலே 1 பில்லியன் திரும்பி கட்டணும்னா 9,000 கட்டி ஆகணும். ஸோ 2,000 கோடி எக்ஸ்ட்ரா கட்டணும். புரிஞ்சுதா?
எனக்கு ஒரு சின்ன டவுட்டு.
ம்.
நீங்கள் இந்த A1 இருங்க, A1 A2 சொல்கிறீங்களே, அவங்க மொத்த கடன் டாலரில் எவ்வளோ தான் இருக்குது?
பிரின்சிபலே 20 மேலேயே இருக்குது. ஒரு 20 25 கண்ணுக்கு தெரிஞ்சதே ஒரு $30 பில்லியன் மேலே இருக்குது.
அப்போ அது சில்லற அமௌண்ட் நினச்சேன். ஒரே நம்ம செட்டில் பண்ணிடலாமே. நம்ம டாலரை கொடுத்துட்டு ஒரே இதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளீட் ஆகாமல் ஒரே லம்பாக கொடுத்துட்டு நம்ம அவங்க லோனை நம்ம அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் ருப்பிக்கு.
ஆமாம், நல்ல ஐடியா.
ஆமாம், அதான் ஒரேடியாக நம்ம.
ஆனால் வட்டி ஏறிடுமே, அவன் ஒத்துக்க மாட்டானே. இப்போ இதில் என்ன ப்ராப்ளம்னா, கடன் வாங்குறச்சு அது 7,000 கோடியாக இருந்தது.
ம் ம்
பிரின்சிபலை ரிட்டர்ன் ஆகிறதுக்குள்ளேயே 9,000 கோடி ஆகிடுது. நீ வட்டி மட்டும் ஏறினா பரவாயில்ல, அங்கே கேபிட்டல் பிரின்சிபலே ஏறுறது. புரியுதா நான் சொல்கிறது? இப்போ நீ 50 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஹவுசிங் லோன் வாங்கினா என்ன வட்டி போட்டாலும் பிரின்சிபல் 50 தான் நீ கொடுக்கணும்.
புரியுது. ஆமாம்,
இங்கே பிரின்சிபலும் ஏறிண்டே இருக்குது, வட்டியும் ஏறிண்டே இருக்குது.
என்ன மாதிரி லோன் எடுக்கிறாங்க இப்படி?
அது A1 A2க்கு நெஞ்செல்லாம் வலிக்கிறது. இப்போ இதெல்லாம் நான் சொல்ல அரவிந்த் சுப்பிரமணியம் சொல்கிறாரு.
ம்
இப்போ நெஞ்சு வலிக்கிறது இல்லை, எல்ஐசி ஓட்டு போடுறது எல்லாம் பண்ணாலும் வலி வலி தானே.
ம் ம் ம்
அண்டு நாங்களாக வந்து டாலர் கொண்டு வரது கிடையாது.
சரி, அப்போ நீங்கள் அப்படி சொல்றீங்க சைனா சைனான்னு. அப்படின்னா நம்ம சைனாவோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு அவனோட கரன்சியில ட்ரீட் பண்ணிக்கலாமே.
அவன் வேணாங்கிறான்னா ஒன்று ஆர்பிஐயில் நீ ரூபா கட்டினா அவன் டாலராக கொடுப்பான். நம்ம ஏதாவது டாலர் கொண்டு வந்தால் பரவாயில்ல. இப்போ ஜேஎல்ஆர் அமெரிக்காவில் விற்று அமெரிக்காவில் லாபம் பண்ணார்னா அமெரிக்காலேயே கணக்கு காட்டிப்பார். டெட்லி அங்கே விற்று அங்கே பண்ணார்னா டெட்லிக்கு அங்கேயே பவுண்டில் கணக்கு காட்டிப்பார். இப்போ
இப்போ இந்தியாவில் இருக்கிறதெல்லாம் இந்தியா பெப்சி வந்து இந்தியா பெப்சி தான். இனிமேல் அவனுக்கு ராயல்ட்டி கிடையாதும்மா.
அப்படியா?
இந்தியா ஆப்பிள் ஃபோன் வந்து இந்தியாவுக்கு தான், உங்களுக்கு ராயல்ட்டி கிடையாது.
அப்போ இருமா இருப்பா. வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.